இந்த பாண்டி பேச மாட்டான், பட்டாசு தான் பேசும்.
கால் பண்ணுமா?
இல்லை சார், ஒன்றும் நீங்கள் கால் பண்ண வேண்டாம்.
சரி, உங்களுக்கு கோவம் வரும்னு வச்சுங்களேன், பாத்திரத்தை போட்டு உடைக்க வேண்டாம், செல்லை போட்டு உடைக்க வேண்டாம்.
இந்த இடத்துல தான் ஃபயர் பண்ணணும்.
இது ஒரு பாக்ஸ் வாங்கி அப்படியே திரிய போட்டு டம்னு விடுங்க, ஹாப்பி ஆயிடுவீங்க. விவோ, சாம்சங் டின் குடிக்கலாமா அப்படின்னா?
டின் பீர் இல்லை சார், வெடிக்கலாம். இது ஆட்டோபம், ஹைட்ரோபம், கிங் ஆஃப் கிங்கு, ராகுல்லா, ஜுராசிக் பார்க் இருக்கிறதுல பெரிய பம்மு.
ஓகே. அப்பா பயங்கர ஆபத்தான வெடியா வச்சிருக்கீங்களே.
ஆமாம் சார், எல்லாம்
இந்த லவ் ரொமான்ஸ் மாதிரி ஏதாவது பட்டாசுகள் பாருங்கப்பா.
ஸ்மோக் ஐட்டம் சார். Blue, yellow, fancy, green, 5 inch pipe.
Okay sir, right, okay.
இது எல்லாமே பயங்கரமாக பெரிய ஐட்டம்.
So
ஒரு வெடி வெடிச்சாலும் தரமாக இருக்கும். படாபிக்காக கிட்டத்தட்ட 40 செகண்ட் வரைக்கும் இருக்கும். தெருவில் போட்டிங்கன்னா தெருவே உங்களை தான் வெடிக்கும். மதுரை மல்லி சார். உள்ள 3 இல்லை சார், நம்ம கிராக்லிங் தான், பக்கா டைமிங் இருக்கும்.
என்ன உள்ள மல்லி சுத்தி வச்சிருப்பீங்களா? ஓகே, மல்லி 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 மதுரை மல்லி மல்லி.
இது AK-47 sir.
ஓ,
30 ஷாட்டில் வர்ற மாதிரி உள்ள 5 ஷாட் வரும்.
வெடிதானே அது?
வெடி தான் சார். பக்கா சேஃப் ஸ்பெஷலாக கொடுக்குறோம்.
என்னங்க சார்?
85% டிஸ்கவுண்ட்டில் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓ, வணக்கம் வணக்கம் மக்களே, நான் தான் கவிமுத்து. மக்களை, நம்ம சேனல் ரொம்ப கொடுக்காத கண்டென்ட் வீடியோ. இப்போ ரீசெண்டா தீபாவளி வரா யூடியூப் நீங்க சர்ச் பண்ணிட்டு இருப்பீங்க, பட்டாசு எங்க ரொம்ப கிடைக்குது, எங்க கம்மியா கிடைக்கும் நீங்க தேடிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான வீடியோ மக்களே. இப்போ நம்ம எங்க இருக்கு பாத்தீங்கன்னா சிவகாசியில செல்வப்படக்கூடிய பட்டாசு பாண்டி அவருடைய கடை மக்களே, கணபதி கிராக்கர்ஸ் வந்திருக்கும். இவங்க பாத்தீங்கன்னா பட்டாசு மேனுஃபேக்சர் பண்ணி ஹோல்சேல்ல கொடுக்குறாங்க, ரீட்டைல் கொடுக்குறாங்க. இவங்க பாத்தீங்கன்னா வேற 7 ரூபாய் கொடுக்குறாங்க மக்களே. சூப்பரான பட்டாசு வெடிக்கிறதுக்கு நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க. இது உங்களுக்கான வீடியோ, ஸ்கிப் பண்ண முடியாது பாருங்க மக்களே. மக்களே, இப்போ நம்ம கூட யாருக்கு பாத்தீங்கன்னா இந்த கணபதி கிராக்கர்ஸோட ஓனர் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், சூப்பராக இருக்கும்.
மகிழ்ச்சி. அப்படி உங்களுடைய பேரையும் கொஞ்சம் சொல்லிருங்க சார்.
பட்டாசு பாண்டி
பயங்கரம் சார். நம்முடைய பட்டாசுல எந்த மாதிரி தரம் இருக்கிறது?
தரம் வந்து எப்படி இருக்குன்னா, இந்த பாண்டி பேச மாட்டான், பட்டாசு தான் பேசும்.
பயங்கரம். அதாவது படத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த பாண்டி பேச மாட்டான், இந்த பட்டாசு தான் பேசும் அப்படின்னு இருக்குல்ல. சோ பாத்திரம் எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்றத சார் சொல்லுங்க. நீங்க இந்த கம்பெனி எவ்வளவு சார் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
சார், நான் ஒரு 18 வருஷமாக நம்ம கிராக்கர்ஸில் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
சரி,
இன்றைக்கி உள்ள இயந்திர காலகட்டத்தில் எல்லாருமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்குறதோ இல்லை மேனுவலில் டிக் பண்ணி பார்க்குறதுக்கோ நேரில் வர்றதுக்கோ ரொம்ப ஒரு சிரமமாக இருக்குது.
கண்டிப்பா.
அதனால் ஒரு ஃபேமிலி பேக்கை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். 4000, 8000, 12,000, 18,000 ஒரு 4 வெரைட்டியாக கொடுக்குறோம்.
ஓ, 4 கேட்டகரிங்களா?
ஸோ அவங்களுடைய விருப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய ஐட்டத்தை வந்து அவங்க சூஸ் பண்ணிக்கிடலாம்.
Right, okay, super. நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் என்ன ஆரம்பிக்குது சார் மட்டும்?
சார், நம்ம குருவி வெடி 7 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கு. இப்போ நம்ம குருவி வெடியிலிருந்து லட்சுமி வெடிக்கும் எல்லாமே நம்மகிட்ட ஸ்பெஷலான ஐட்டமாக தான் இருக்கும்.
ம், சரி சரி,
இப்போ குருவி வெடினா நார்மலாக பேப்பர் எல்லாமே வெடியில மட்டும் சுற்றி வர்ற குருவி வெடி இருக்குது.
ஓகே.
நம்ம உள்ள உள்ள இன்னர் செல்லும்பாங்க, செல்லு ப்ளஸ் 3 பேப்பரு, அதுக்கு மேலே குருவியோட பேப்பர்.
ம் ஓ ஓ ஓகே ஓகே,
இதோட குவாலிட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
அதே போல் நம்ம லட்சுமி வெடியிலுமே 3.5 இன்ச்சு லட்சுமி வெடி கொடுக்குறோம், 4 இன்ச்சு லட்சுமி வெடி கொடுக்குறோம், 5 இன்ச்சு 6 இன்ச்சு வரைக்கும் நம்ம கொடுக்குறோம்.
ஆ ஆ ம் ம் சரி, ஓகே. ம்
இது வந்து நம்ம மிஷின் ஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே
இந்த மிஷின் ஃபீஸு நார்மலாக உள்ளதெல்லாம் மேலே தான் அந்த ஃபீஸ் வந்து வச்சிருப்பாங்க.
ஓகே ஓகே,
மேலே வைக்கும்போது கீழே அந்த பேரலாக அது பஸ்டாகவும் நம்ம எதிர்பார்க்க முடியாது, கீழே அப்படியே கொத்தா இருக்கும்.
கண்டிப்பா. ஆ ஆ ஆ
அதனால நம்மளுடைய வெடியில நடுவில் அந்த மிஷின் நடுவுல இருந்து ஆரம்பிக்கும்.
ஓகே,
அப்போ நடுவுல இருந்து இவ்வளவு தூரம் வைக்கும்போது வெடிக்கும் போது அப்படியே தூள் தூளாக வரைக்கும். சின்ன குழந்தைங்களோ பெரிய ஆளோ வெடிக்கும் போது பார்க்கும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
சூப்பர், ரைட், ஓகே. ம் ம்
அந்த கட்டே விழுகாது.
ம் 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 சரி,
5 பீஸ்னா 5க்கு 5 வெடிக்கும். எத்தனை பீஸ்னாலும் 100% கேரண்டி.
ஓகே.
நம்மளுடைய பிராண்ட் நேமே பார்த்தீங்கன்னா A1 quality தான் சார்.
இப்போ வந்து நீங்கள் 4000 சொன்னீங்களே, இது ஃபுல்லாமே
ஆமாங்க சார், ஆமாம் சார், மொத்தம் 49 ஐட்டம் கொடுக்குறோம் வெறும் 4000 ரூபாய்க்கு.
ஆ ஆ வெறும் 4000 ரூபாய்க்கு.
Yes sir.
என்னன்ற டக்கு டக்குன்னு சொல்லிருங்க சார் மக்களுக்கு அப்படியே.
நம்ம குருவி வெடி ஒரு 3 பீஸ் கொடுக்குறோம்.
சரிங்க சார்.
3.5 இன்ச்சு லட்சுமி, 4 inch Lakshmi, 5 inch Lakshmi, Tom and Jerry, helicopter, பாம்பில் கிங் ஆஃப் கிங்கு.
சரி. okay. சரி. okay. சரி. ஓகே.
நம்ம இதில் சாக்லேட் சக்கரை வந்து பார்த்தீங்கன்னா வெடித்து ஒரு 4 சக்கரமாக சுற்றும்.
ம் ம். ஓ, இதுங்களா?
இது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி. சூப்பர். ம் ம்.
பிஜிலிலேயும் நம்ம ரெட் பிஜிலி ஒரு பாக்கெட்டு, ஸ்டிப்பிடு பிஜிலி ஒரு பாக்கெட்டு, ஃபுல் கவுண்டிங்காக இருக்கும்.
சரிங்க சார்.
ஜாட்டியில் 1.5 அடி ஜாட்டி, 4 அடி ஜாட்டி, மத்தாப்பு நம்ம கலர் மத்தாப்பு, கிரவுண்ட் சக்கரில் ஸ்பெஷலு, விசில் ராக்கெட்டு 5 பீஸ் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம் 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 ம். சரி. ஓகே. ஓ.
அதே போல் இதில் டிஜிட்டல் வாலா, இது டிஜிட்டல் வாலா பம்பரம் கொடுக்குறோம்.
ம்.
கிரவுண்ட் சக்கரில் டீலக்ஸ் கொடுக்குறோம்.
இது பெருசாக வருது என்ன sir?
Yes sir, super timing, super timing இருக்கும்.
okay ஓகே.
கம்பி மத்தாப்பு 15 சென்டிமீட்ரு சாதா இல்லை சார், கம்பி மத்தாப்பு மொத்தம் 4 பீஸ் வரும்.
சரி சரி. எத்தனை சார்? 2 வருதுங்களா? 4 பீஸ் வருது.
க்ரீனு, ரெட்டு, எலக்ட்ரிக்கல்.
ம் ம். ஓகே.
இதெல்லாம் நம்ம சின்ன குழந்தைங்க போடுற பென்சில் 10 பீஸ் இருக்கும் சார் ஒரு பாக்ஸில்.
ம். சரி சரி.
ரொம்ப கம்மியான விலை தான்.
ஓகே.
30 சென்டிமீட்டரில் எலக்ட்ரிக்கல், 30 கிராக்கலிங், அணிகுண்டுலேயும் ட்ராகுலா ஃபார்ம் கொடுக்குறோம்.
சரி. ஆ ஆ. அப்பா வாங்க பாரு மக்களே, படமே பார்த்தீங்கன்னா மிரட்டுற மாதிரி இருக்குங்களா?
15 சென்டிமீட்ரு, அதில் நம்ம 4 பீஸ் கொடுக்குறோம்.
ம் ம். சிறப்பு.
பட்டர்ஃப்ளை வண்ணத்து பூச்சி எப்படி பறக்குமோ அந்த மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும்.
ஓ. ரைட்டு.
மல்டி கலரில் வரும். Red and க்ரீனு மல்டி கலரில் வரும்.
okay okay. சரி சரி. ஓகே.
நம்ம 3 பீஸ் ஃபவுண்டைன் கொடுக்குறோம். நம்ம Paper bomb, ஆமாம், நம்ம கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனில் போட்டு வெடிச்ச நல்லா சூப்பராக இருக்கும்.
ம் ம். Paper bomb. Okay. ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி.
ஃப்ளவர் பாட்டில் புஸ்வானத்தில் ஃப்ளவர் பாட் அசோகா.
ம் ம். ஓகே. இது சின்னதாக இருக்கும் பெருசாக இருக்குமா சார்?
கிரவுண்ட் சக்கர் பெருசாக இருக்கும் சார், பெருசாக இருக்கும்.
பெருசாக இருக்கும்.
கிரவுண்ட் சக்கர்லேயும் இது பிக் சைஸ் தான்.
ம் ம். ம் ம்.
பிக்னா இதான் ஸ்டார்டிங் சைஸு.
சரி சரி.
இதுவுமே ஸ்பெஷல் டைமிங் இருக்கும். அப்படியே வண்ணத்து பூச்சி மாதிரி பறக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம் ம் ம். ரைட்டு.
இதில் நம்ம சோட்டா ஃபேன்சி 1.5 இன்ச்சு சோட்டா ஃபேன்சி, ஃப்ளவர் பாட்டில் பிக்கு.
பயங்கரம் இல்லை? சரி. பிக்கு. ஓகே.
இது ஸ்கூபி டூ. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா 30 செகண்ட்ஸ் வரும்.
ம் ம். 30 செகண்ட்ஸுங்களா? அதில் போகிறோங்களா?
சூப்பர் டைமிங்காக இருக்கும். ஆமாம் சார், சூப்பரான டைமிங் இருக்கும்.
30 செகண்ட்ஸுங்களா? பயங்கரம். ம் ம்.
ஹைதராபாத் நம்ம அணிகுண்டுலேயும் செகண்ட் ஸ்டேஜ்.
ம் ம். ஓகே.
அடுத்து கார்ட்டூன் ஒரு பாக்ஸில் 25 பீஸ் இருக்கும்.
ம் ம்.
ஒரு பாக்ஸில் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஓகே. சரி சரி.
ஃப்ளவர் பாட்டில் ஸ்பெஷலு சைரன் சவுண்ட் எஃபெக்ட் சூப்பராக இருக்கும்.
ஓகே. இது என்ன சார் பயங்கரமாக இருக்குது?
பயங்கரமான விசில் அடித்த மாதிரி சவுண்ட் இருக்கும்.
ஓ, சவுண்டு.
3 பீஸ் இருக்கும்.
ஓகே ஓகே சார், இப்போ இந்த மாதிரிலாம் வந்து ஹைட்டு போகிறதானே? ஸோ எவ்வளோ டிஸ்டன்ஸு?
ஆமாம் சார், எல்லாமே ஒரு 10-15 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வச்சு எல்லாமே ஃபயர் பண்ணிக்கிடணும்.
ம் ம் ம்.
இதோட ஹைட்டு வந்து ஒரு 10 அடி வரைக்கும் போகும்.
ம் ம்.
With சவுண்டோட போகும்.
okay. சவுண்டோட போகும்.
சூப்பர் டைமிங் இருக்கும்.
சரி.
கலர் கோட்டிலேயும் பெரிய சைஸு, புஸ்வானத்திலே பெரிய சைஸ் நேம் கலர் கோட்டின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம். பெரிய சைஸ் இது. சிறப்பு. பயங்கரம்.
லட்சுமிலே கோல்டு லட்சுமி சூப்பராக இருக்கும்.
கோல்டு லட்சுமி.
லெமன் ட்ரீன்னு சூப்பராக இருக்கும்.
இது நல்லா இருக்கே, பேக்கிங் சூப்பராக இருக்கே.
ஐஎன் ஃபயர் ஒர்க்ஸோடைய இது உள்ள டபுள் பீஸ் இருக்கும். ஒரு சவரும் இருக்கும், ப்ளஸ் கலரிங் இருக்கும்.
ம் ம் ம். ம் ம். சரி சரி சரி.
கிராக்கலிங்கோட வரும். நல்லா சூப்பர் டைமிங்காக இருக்கும்.
ஓகே. நிறைய ஐட்டம் சொல்கிறீங்க சார். கிட்டத்தட்ட நீங்கள் காமிக்கிற ஐட்டமே போயிட்டே இருக்கே.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
எத்தனை ஐட்டம் சொன்னீங்க?
49 ஐட்டம் சார், வெறும் 4000 ரூபா.
49 ஐட்டங்களா? ரைட்டு. என்ன சார்?
3.5 இன்ச்சு பைப்பு ஹைட்டில் போய் வெடிக்கும்.
3 இன்ச்சில் இருக்கு பாருங்க.
இல்லை லட்சுமிலேயும் இருக்கிறதுலேயும் 6 இன்ச்சு லட்சுமி சார், இருக்கிறதுலே பெரிய லட்சுமி
அடுத்துங்க சார். இது வருதுங்களா? பெருசாக இருக்கு பாருங்களேன். சவுண்டெல்லாம் இதெல்லாம் வெடிச்சுன்னா காதை கிழிக்கிற மாதிரி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கக்கூடிய போல.
சூப்பராக இருக்கும். இது ட்ரை கலர், அஞ்சுமே 5 வகையான கலரில் வரும்.
சரி சரி.
ரொம்ப கம்மியான ரேட்டு தான்.
இங்கே பாருங்களேன், நல்லா இருக்கு. அதோட பேக்கிங் விஷயமே சூப்பராக இருக்கு உங்களுக்கு. இது என்னங்க சார் பெருசா?
30 shot sir, மல்டி கலர், நல்லா நின்று வெடிக்கும், சூப்பராக இருக்கும்.
30 ஷாட்டுங்களா? சூப்பராக இருக்குது. 30 ஷாட்டில் கூடியது. இப்போ சொல்லியிருந்தீங்கல்ல, எத்தனை ஐட்டம் திரும்ப சொல்லிருங்க மக்களுக்கு ஞாபகப்படுத்துறேன்.
49 ஐட்டம் வெறும் 3999 தான்.
ஆ.
எஸ்,
அப்படி ஏதாவது இப்போ ஒரு பண்டல் எடுத்து கூட ரூ. 100 கணக்கு வச்சா கூட கம்மியான சார் இருக்கு.
ஆமாங்க சார். ரொம்ப கம்மியான விலையில தான் கொடுக்குறோம்.
<laughs> ஓகே.
ஏன்னா நிறைய பேர் பட்ஜெட்டை ஓரியன்டாக இருக்கும்.
ம், ம்.
ஏன்னா கம்மியான விலையில் எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கும் இது ஒரு பட்ஜெட்டாக இருக்கும்.
ஆ, ஆ. ஆ, ஆ. ரைட்டு.
அவங்க தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை, சவுத் இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் நம்ம டெலிவரி கொடுத்துடலாம்.
ம், ம். ம், ம்.
2 பே மூலயமா அவங்க பேமெண்ட் கட்டி அவங்க பார்சலை ரிசீவ் பண்ணிக்கலாம்.
சரி, சரி. இப்போ இதெல்லாம் ஒரு பாக்கெட் பண்ணி அனுப்பி விடுவீங்க கொரியர்ல.
ஆமாங்க சார்.
சரி, ரைட், ஓகே. சூப்பருங்க சார். ஸோ மக்களை பாருங்க, ரொம்ப கம்மியான ஒரு விஷயம் கொடுத்து ஒரு ஃபேமிலிக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கடை ரூ. 3999 சூப்பராக இருக்கு மக்களை, எல்லாம் பயன்படுத்துங்க.
4000, 8000, 12,000, 18,000 வரைக்கும் இருக்குது.
ம். ம், ம். ம், ம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக போகும் அப்படி தானே?
Yes sir. Number of pieces கூடும்.
ஆ, ஆ.
இதோட வெரைட்டி அடுத்த ஸ்டேஜில் இருந்து நம்ம போகும்.
ஓகே.
இதை நம்ம மீடியம் ரேஞ்சு கொடுக்குறோம்னா ஒரு ஹையர் எண்டில் கொடுப்போம்.
ம், ம். சரி, சரி.
இப்போ 60 30 ஷர்ட்டு கொடுக்கணும்னா ஒரு 60, ஒரு 120, அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி
ஆ. ஆ, ஆ, ஆ. ஓகே. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்லாம் வெடிக்கலாம். அது மாதிரிலாம். இப்போ நீங்கள் அந்த ஹையர் ரேஞ்ச போகும்போது அதில் கிட்ஸுக்குரிய வருமா?
எல்லாருமே மிக்ஸ் தான். எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் வரும் சார்.
மிக்ஸ் ஆகி வரும்.
வருங்க சார்.
ஓகே, சூப்பருங்க.
ஏன்னா மீடியமில் உள்ளவங்க கேட்காங்க, கொஞ்சம் ஹையர் எண்டில் உள்ளவங்க எங்களுக்கு ஒரு 18,000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் ரொம்ப விரும்பி கேட்காங்க.
ம், ம். ஆ, ஆ. ஓகே.
மெயினாக பெங்களூர், ஹைதராபாத்லேருந்து பர்டிகுலராக அந்த ஆர்டர் கேட்குறாங்க.
சரி, சரி. Right, okay.
இந்த ரோ ஃபுல்லாகவே குருவி தான். குருவி, லட்சுமி, கோல்டு லட்சுமி, 5 இன்ச்சு, 6 இன்ச்சு ஃபுல்லாகவே இதோடைய ஒன் சவுண்டு கிராக்கர்ஸ்னு சொல்லுவோம்.
பா. ஆ, ஆ. ஆ, ஆ. ஓகே. ம், ம், ம்.
இது அதுலேருந்து ஃபுல்லாக ஆரம்பிக்குது.
ஸோ இது போல வெரைட்டி நிறையா இருக்கே சார். குருவி, லட்சுமி அப்படி இல்லையே, நிறைய அரைச்சிருக்காங்க பாருங்க.
ஆமாங்க சார். 2.75 குருவி, இதில் 3 inch Lakshmi, 4 inch Lakshmi, gold Lakshmi, 5 inch Lakshmi, 6 inch.
ம்.
5 இன்ச்சுலேயும் 6 இன்ச்சுலேயும் நம்ம மிஷின் ஃபீஸ்ன்னு சொல்லுவோம். கையில் பிடிச்சி தூக்கி போடலாம், நல்லா சேஃபாக தான் இருக்கும்.
Right, okay. இப்போ ஒரு விஷயம் சார், இப்போ இந்த பண்டல் அப்படின்னா இதில் எத்தனை பீசஸ் இருக்கும், எவ்வளோ ரூபாய் வருங்களா?
ஆமாங்க சார். ஒரு பாக்கெட்டுக்கு 5 பீஸ் இருக்கும். ஒரு பாக்கெட்டுக்கு 5 பீசஸ் இருக்கும்.
ம், ம்.
5 பாக்கெட் சேர்ந்து ஒரு பண்டலாக இருக்கும் சார்.
ஒரு பண்டில்.
குருவி வெடி ஒரு பாக்கெட் வந்து 7 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது சார்.
சரி, சரி.
குருவி, லட்சுமி, கோல்டு லட்சுமி, 5 இன்ச்சு, 6 இன்ச்சு, இது எல்லாமே சைஸுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே. ஓகே. டிஃபர் ஆகிட்டே இருக்கும். ம், ம்.
ஃப்ளவர் பாட்டு தான்.
இது ஃபுல்லாமே.
பிக்கு ஸ்பெஷல் அசோகா கலர் கோட்டி.
ஓகே.
இது வந்து 5 பீஸ் ஃபவுண்டைன் ட்ரை கலர் 5 பீஸ் இருக்கும்.
நீங்கள் காமிச்ச மாதிரி.
5மே 5 விதமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாட்டி ட்விங்க்லிங் ஸ்டார்னு சொல்லுவாங்க.
ஓ, சொன்னீங்களா? ஆமாம், ஆமாம்.
5 பீஸ் இருக்கும்.
ம்.
5மேவும் ஒவ்வொரு பீஸ்லேயுமே 3 வகையான கலர் வரும். நம்ம நார்மலாக ஜாட்டியில் கலர் வராது, வெறும் ஃபயர் மட்டும் வரும்.
கலர்ஸ் வருங்களா? ஆ, ஆ.
இது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும்.
ம், ம்.
இது எல்லாமே கிரவுண்ட் சக்கர், சங்கு சக்கரம்னு சொல்லுவோம் இல்லையா?
கிரவுண்ட் சக்கர், சங்கு சக்கரம். ஆமாம், ஆமாம். நம்ம மக்களுக்கு அப்படி சொல்கிறப்ப தான் கொஞ்சம் புரியுமே.
சங்கு சக்கரத்தில் ஆமாம் சங்கு சக்கரம்.
இங்கே பாருங்க, இது சின்னதுங்களா?
இது இருக்கிறதுல பிக்குன்னு சொல்லுவாங்க.
பிக் சைஸ் சொல்கிறீங்க.
ஆனால் இதுதான் ஸ்டார்டிங் சைஸ்.
ஆ, ஆ.
அடுத்த சைஸ் ஸ்பெஷல், அடுத்து டீலக்ஸ், பிக் சைஸ்.
ஓகே.
இதுலேயே நம்ம வயர் சக்கரம்னு ஒரு கேட்டகரி இருக்குது.
என்னதுங்க சார் அது?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையிலே பிடிக்கலாம்.
ஓ, அப்படி வரீங்களா?
ஆமாங்க சார். இப்படி கையிலே வச்சுட்டு இதில் ஃபயர் வச்சோம்னா பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும்.
ஸோ ரோலிங் ஆகிட்டே இருக்கும் அப்படியே.
ஆமாங்க சார். இது இப்படி தான் வைக்கணும், கீழேயோ மேலேயோ வச்சிடக்கூடாது.
ஓகே, வைக்கக்கூடாது. ஆ, ஆ.
இது முடிஞ்சளவு பெரிய ஆளுங்க இது யூஸ் பண்ணலாம். இப்படி வச்சுட்டு பார்த்தோம்னா ஆமாம் சூப்பராக இருக்கும்.
இது மட்டும் ரோலிங் ஆகிட்டே இருக்கும் அப்படியே. ஓகே, ஓகே. ஆ, ஆ.
நல்ல டைமிங். நார்மலாக கிரவுண்டில் சுற்றுறத விட கையில் பிடிக்கும் போது டைமிங் நல்லா சூப்பராக இருக்கும்.
ம், ம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றும். நீங்கள் எப்படி சுத்த வேண்டாம் மக்களே, அதுவாக சுற்றிக்கிறோம்.
இல்லை இப்படியும் சுற்றலாம். இப்படி சுற்றி ஆப்போசிட்ல இருந்து கேமரா எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும்.
அப்படிங்களா? ஆ, ஆ. சூப்பராக இருக்கும்.
இது AK-47 sir.
O, AK-47.
Yes sir. உள்ள துப்பாக்கியில் வச்சு பண்ணோம்னா நம்ம 30 ஷாட்டில் வர்ற மாதிரி உள்ள 5 ஷாட் வரும்.
சரிங்க சார். ஆ, ஆ. சரி, சரி, சரி சார்.
பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்கும்.
இது சேஃபு தானா?
பக்கா சேஃபு சார்.
வெடி தானா அது?
வெடி தான்.
ஓ, சரி.
இந்த இடத்துல தான் ஃபயர் பண்ணணும். துப்பாக்கி வச்ச மாதிரி இப்படி வச்சோம்னா நம்ம ஷாட்டில் எப்படி வருமோ 5 ஷாட் வரும்.
ஆ, ஆ. ஆமாம்.
நல்லா சூப்பராக இருக்கும்.
ஓ, 5 ஷாட் வருங்களா?
ஆமாம்.
இதுக்கு ஏதாவது பட்டன் ஏதாவது இருக்கா?
இல்லைங்க சார், இந்த இடத்துல ஃபயர் வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக தான் இருக்கும்.
ஃபயர் வச்சா போதும். இது வந்து எந்த மாதிரி கேட்டகரி குழந்தைங்க யூஸ் பண்ணுறதா இல்லை பெரியவங்க யூஸ் பண்ணுறதா?
இது அபோவ் 18 years உள்ள Safe.
18 years safe. Right, பாருங்க மக்களே. ஸோ AK-47 வச்சிருக்காங்க சார். AK-47 PK-47 தான் அந்த மாதிரி நம்ம இதாக இருக்கா?
இல்லை சார், இல்லை ஏகே தான் சார்.
<laughs> Right, okay. அடுத்து
இது எல்லாமே கிட்ஸு ஸ்பெஷல் தான் சார். இது நம்ம ஓல்டு is கோல்டுன்னு சொல்லுவோம்.
இது ஃபுல்லாக கிட்ஸுக்கு உரியது தானே சார்? ம் ம்.
நம்ம சின்ன வயசில் ஓலை வெடின்னு சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு முக்கோண ஷேப்பில் இருக்கும். வெடித்த உடனே நல்லா பேப்பராக வரும்.
சரி.
நல்லா சின்ன குழந்தைங்க ரொம்ப விரும்பி வெடிப்பாங்க.
ஓகே ஓகே. சரி.
இது வந்து நம்ம ஈமு எக்குன்னு சொல்லுவாங்க சார்.
என்ன சார் அது நான் கேள்விப்படாத மாதிரி இருக்கு. என்ன அது?
ஈமு கோழி ஒரு முட்டை இட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உள்ள ஃபங்க்ஷனு.
ஆ ஆ. ஓ.
இதில் 2 in 1.
ம்.
முதல்ல உள்ள ஃபயர் வச்ச உடனே விசில் சவுண்டு வரும்.
ஓ.
அடுத்து பின்னாடி ஒரு பலூனில் முட்டை மாதிரி வரும்.
ம் ம். ஓ, நல்லா வித்தியாசமா இருக்கு சார்.
பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும் சார்.
பரவாயில்லையே, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதவங்க பண்ணிருங்க மக்களே. ஈமு கோழி முட்டை வெடின்னு சொல்லாமே அப்படி இருக்கலாம்.
ஆமாம்,
சூப்பரா இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. அதுலயே போட்டிருக்கான் பாருங்க. நீங்க வந்து இதை கேட்டு வாங்கிக்கலாம். இல்லாட்டி ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா இதை நீங்க சொல்லி கேளுங்க மக்களே. நல்லா இருக்கும், வித்தியாசமா இருக்கு நினைக்கிறேன்.
மேஜிக்கல் பீகாக் சார்.
மேஜிக்கல் பீகாக்குங்களா?
ஆமாம் சார், 5 போர்ட் இருக்கும். இது பார்க்கும்போது நல்ல மயில் ஒரு தோகை விரிச்சு ஆடுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்.
இந்த பீஸை எடுத்துட்டு இந்த ஸ்லாட்டில் இப்படி நிற்க வச்சுக்கலாம்.
ம் ம்.
ஏன்னா நார்மலாக கீழே விழுந்துரும் அப்படிங்கிறதுக்கு இல்லாமல் இந்த மாதிரி வச்சுக்கலாம் சார்.
ஓ ஓ. ஆ ஆ. அப்படி வெளியில வருங்களா?
வெளியில் வந்து
இப்போ வச்சுட்டு அப்படின்னா மேலே ஃபுல்லாக வெடிக்கும்.
இப்படி வச்சு இங்கே ஃபீஸ் இருக்கும் சார்.
ஆ ஆ ஆ. ஓகே.
இந்த ஃபீஸில் வச்சோம் அப்படின்னம்னா 5 போர்ட்டில் இருக்கும்.
சரி சரி.
இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா இப்படி மயில் தோகை விரிச்ச மாதிரி எப்படி இருக்குமோ பார்க்குறதுக்கே மயில் ஆடின மாதிரி இருக்கும்.
சூப்பர்ல. ஆ ஆ.
நல்லா சூப்பரான டைமிங் இருக்கும்.
ரைட், ஓகே சார். இப்போ காமிச்சிட்டீங்க, இதெல்லாம் நீங்கள் ப்ரைஸ் சொல்ல என்ன ரீசன் அது மக்களுக்கு சொல்லிருங்க சார் அப்படியே.
எஸ் சார். சார் ப்ரைஸ் எல்லாமேவும் இன்றைக்கி நம்மகிட்ட என்ன ப்ரைஸ் இருக்கோ இது குறிப்பிட்ட நாள் வரைக்கும் நம்ம ஒரு டியூ டேஜ் வச்சுருக்கோம்.
ம் ம். ம் ம். இப்போ நம்ம வீடியோ ஷூட் பண்ணுறது ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்டிங்கில்.
Yes sir.
இப்போ தீபாவளின்னு அக்டோபர்ன்றது அப்போ.
அக்டோபர் 20ஆம் தேதி, அக்டோபர் 10ஆம் தேதியே நம்ம புக்கிங் வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ஆ ஆ. ஓகே, என்ன ரீசன் சார்?
ஏன்னா நம்ம கடைசி நேரத்தில் தீபாவளிக்கு இப்போ இன்னைக்கு புக்கிங் பண்ணாங்கன்னா இப்போ புக்கிங் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ம்.
டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு 2 to 3 டேஸில் போய் ரீச் ஆகிடும்.
ம் ம். ம் ம்.
பேன் தமிழ்நாடு ஃபுல்லாக.
ஓகே.
அதர் ஸ்டேட்னா நம்ம ஜூலை செப்டம்பர் எண்டு வரைக்கும் அதர் ஸ்டேட்டுக்கு நம்ம டெலிவரி பண்ணுவோம்.
ம்.
தமிழ்நாடு அதர் ஸ்டேட் எல்லாமே அக்டோபர் 10லேயே புக்கிங் க்ளோஸ் பண்ணிடுவோம். என்ன ரீசன் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டு ரொம்ப டிலே ஆகிடும்.
சரி சரி.
ஏன்னா இப்போதைக்கு பிகினிங்கில் ஆர்டர் கம்மியாக இருக்கும்.
ஓகே ஓகே.
நாள் ஆக ஆக ரொம்ப ஓவர் ரஷ் ஆகிடும்.
ம் ம்.
அப்போ போட்டால் தான் 10 நாளில் அவங்களுக்கு பார்சலே போய் சேர்ற மாதிரி வந்துடும்.
சரி சரி.
இப்போயே ஆர்டர் போட்டு வச்சிருக்கிறதுனால நம்ம பப்ளிக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மழை கிடையாது.
ஆமாம்.
என்ன நாள் ஆக ஆக மழை பெய்ய ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
ஸோ பேக்கிங் பண்ண முடியாது, நிறைய இஷ்யூஸ் வந்துடும். அதே போல் இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு ஒரு 200 ப்ளஸ் வெரைட்டி வச்சிருக்கிறோம்.
ம்.
இது ஒரு குறிப்பிட்ட நாள் ஓடுறதான் அந்த வெரைட்டி வந்து இருக்கும்.
சரி.
அது நம்ம ஒரு குறிப்பிட்ட பீசஸ் வச்சிருப்போம்.
ஓகே
அந்த பீஸ் முடிஞ்சுன்னா திரும்ப அதை பர்ச்சேஸ் பண்ண முடியாது.
ஓகே. அப்போ என்ன இருக்கு அதை மட்டும் அப்போ கொடுப்பீங்க.
அது மட்டும் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் மக்கள் வாங்குற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ பிகினிங்ல ஆர்டர் போடுறதுனால நம்ம டைம் இன்னைக்கு ஒரு ரேட் இருக்கும்.
சரி சரி.
ஆகஸ்ட் செப்டம்பருக்கு அப்புறம் ஒரு பிரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஏன்னா நம்ம பர்ச்சேசிங் அமௌண்ட் கூடும்போது செல்லிங் பிரைஸும் ஆட்டோமேட்டிக்காக கூட வந்துடும்.
சேஞ்ச் ஆகும். ம். கூடும்.
ஒரு வெரைட்டி வந்து இன்னைக்கு ஒரு 200 ப்ளஸ் இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு வெரைட்டி முடிஞ்சுன்னா அது அப்படியே நம்ம ஸ்டாக்ல இருந்து அவுட் ஆகிடும்.
ம் ம். சரி.
அப்படிங்கும்போது வெரைட்டியும் நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிடும்.
ஓ.
டிரான்ஸ்போர்ட் டைமும் ரொம்ப கூட ஆகிடும். இன்னைக்கு ஏன்னா எல்லாருமே தெரியாத ஆளுங்க தான் ஆர்டர் போடுறாங்க.
ஓகே. ம்
ஸோ ஆர்டர் போட்டு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு அந்த பயப்பட தேவையில்லை. இப்போ போட்டால் உடனே சீக்கிரமாக கிடைச்சிரும்.
ம்
கடைசி நேரமாக டிலே ஆக ஆக அவங்களுக்கு ஒரு சின்ன பயம் வந்துடும், வருமோ வராதோ அப்படிங்கிற மாதிரி வந்துடும்.
ம் ம். வருமா வராதான்ட்டு. ஆமாம் ஆமாம்.
எல்லாம் கம்மி, வெரைட்டி கூட இருக்கும், மழை பிரச்சனை கிடையாது, பேக்கிங் நீட்டாக வந்துடும், டிரான்ஸ்போர்ட் டிலே இருக்காது, டிரான்ஸ்போர்ட் சார்ஜும் கம்மியாக இருக்கும்.
ரைட், ஓகே. ஆ. ம் ம்.
ஸோ வீடியோ பார்க்குற நம்மளுடைய நேயர்கள் முடிஞ்ச அளவு சீக்கிரமாக ஆர்டர் போட்டாங்கன்னா ஒரி இல்லாமல் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடலாம்.
ம் ம். சார் அடுத்து என்னங்க சார்? இது ஃபுல்லாமே வா கலர் மேஜிக் வைப்பு.
அடுத்து கலர் மேஜிக் விப்பு சார்.
ஆ
ஆமாம், ஒரு சரவடி வெடிச்சா எப்படி இருக்கும், இதை நம்ம டிஜிட்டல் வாலான்னு சொல்லுவோம்.
ஆ. ம் ம்.
ஒரு சரவெடி நார்மலாக உள்ள சரவெடி வந்து வெறும் வெடி மட்டும் இருக்கும்.
ம் ம் ஆமாம்.
இது வந்து சர வெடிச்சுக்கிட்டே இருக்கும். அதில் ரெட் அண்ட் கிரீன் கலர் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ ஓகே, சரி,
இது டிஜிட்டல் வாலான்னு சொல்லுவாங்க. நல்ல சூப்பர் டைமிங்காக இருக்கும். ஒரு நிமிஷத்து வரைக்கும் இருக்கும். நார்மலாக உள்ள வெடியை விட இது நல்ல டைமிங் இருக்கும்.
ஓகே சார். இது என்னங்க சார் விவோன்னு போட்டிருக்கு?
இது வந்து புது மாடல் சார். இது இந்த வருஷம் 2025ஓட நியூ அரைவல்.
என்ன சார் அது? ஓகே, எடுங்க பாப்பா, அதை சொல்லிடுங்க சார்.
இது விவோரில் இருக்குது.
நான் புதுசாக கேள்விப்படுறேன். விவோ.
விவோ இருக்குது, சாம்சங், ஆப்பிள் எல்லா வெரைட்டி இருக்குது.
ஓ, ஸோ ஒரே பாக்ஸில் எல்லா கம்பெனியும் வந்துருச்சு.
ஃபோன் மாடல் மாதிரி தான். ஆமாங்க, ஃபோன் டைப்பில் உள்ள ஒரு ஷவர் சார். ஃபோன் பாக்ஸ் எப்படி இருக்குமோ.
இது என்ன, ஏதோ அமுக்கணுமா இல்லை ஏதோ டைப் பண்ணு கால் பண்ணுமா?
இல்லைங்க சார், ஒன்று இல்லை சார், ஒன்றும் நீங்கள் கால் பண்ண வேண்டாம்.
சரி.
இதுதான் மாடலு.
ஆ ஆ
இந்த நடுவில் ஒரு ஸ்லாட்டு கொடுத்துருப்பாங்க.
சரி சரி, ஓகே.
இந்த ஸ்லாட்டில் அப்படியே வச்சிடலாம். நீங்கள் இந்த இடத்துல தான் ஃபயர் பண்ணணும். நம்ம நார்மலாக ஒரு ஜாட்டி வச்சு பண்ணலாம், ஸ்பார்க்லர் வச்சிடலாம், நம்ம கலர் மேட்சஸ் வச்சும் பண்ணலாம்.
ஆ சரி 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 சரி. ஆ ஆ ஓகே.
வச்சோம்னா
இது எந்த மாதிரி சார் ரிஃப்ளெக்ட் ஆகும்?
கிராக்லிங் வரும், வித் ஸ்மோக்கோட வரும், கிராக்லிங் வரும் சார்.
ஸ்மோக் கூட கிராக்லிங் வரும். சரி சரி.
இது மல்டி ஃபங்க்ஷன் வரும்.
ஓ ம் ம் ம்
இதோட இந்த 2025ஓட நியூ அரைவல் இது.
ம் ம் ஓ, 2025 வரக்கூடிய ஒரு நியூ அரைவலுங்களா?
ஆமாம் சார்.
சூப்பர்ல.
இப்போ பிகினிங் சைஸ் தான். இப்போ நல்ல ஒரு மக்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி நிறைய என்கொயரி.
ஆ ஆ ரைட்டு, ஓகே, சூப்பரா இருக்கு சார். மக்களே, இந்த வீட்டில் ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், உங்களுக்கு கோவம் வரும்னு வச்சுங்களேன், பாத்திரத்தை போட்டு உடைக்க வேண்டாம், செல்லை போட்டு உடைக்க வேண்டாம். இது ஒரு பாக்ஸ் வாங்கி அப்படியே திரிய போட்டு டம்முன்னு விடுங்க, உங்க கோபம் சால்வ் ஆயிடும், ஹாப்பி ஆயிடுவீங்க. விவோ, சாம்சங்,
அடுத்தது நம்மளுடைய spinner sir, spinner special, spinner deluxe.
spinner. Okay. ஓ ஓ
இது என்ன ஸ்பின்னர் அப்படின்னாங்க சார். இதில்
சார், இங்கே ஒன்று ஆரஞ்சில் இருக்கு, கிரீன்ல இருக்கு.
ஆமாம் சார், இதில் ஸ்பின்னரில் ஸ்பெஷலு.
ஓ
இதை விட இதுக்கு அடுத்த சைஸ் இந்த இது ஸ்பின்னர் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த எண்டில் பிளாஸ்டிக் குப்பி வரும் சார்.
ஓ, சைஸஸ்ங்களா? ஓகே ஓகே.
நார்மலாக உள்ள கிரவுண்ட் சக்கர் அட்டையில் இருக்கும், இது பிளாஸ்டிக்கில் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஓ ம் ம்
அப்போது தரையில் சுற்றும் போது பிளாஸ்டிக்ன்றதுனால ரொம்ப ஸ்பீடு இருக்கும், ரொம்ப ஸ்பீடு இருக்கும்.
ரொம்ப ஸ்பீடாக சுத்தம். ஆ
டைமிங் நல்லா சூப்பர் டைமிங்கே இருக்கும்.
Okay okay.
So அதனால் ஸ்பின்னர் கேட்டகரி பார்க்குறதுக்கும் நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும்.
ம் ம் சரி சரி, ரைட்டு. பாருங்க மக்களே, பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க, நல்லா மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஸ்பின்னர் சார், இது என்னங்க சார்?
4x4 இது லோட்டஸ் வீல் மாதிரி இருக்கும் சார்.
ஓ
நம்ம ஒரு தாமரை பூவில் எப்படி சுற்றணுமோ அந்த மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ ஓ ஓ
ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்கும், 5 இருக்கும்.
சரி, இதுக்குள்ள 5 இருக்கும்.
இதுலேயும் நம்ம வின்வீல், ஆ எஸ் சார், இதோட பேர் வின்வீல்.
விண்வீல். ஓ, விண்வீலில் வருது.
இது நல்லா பிளாஸ்டிக் குப்பி, சூப்பரான டைமிங் இருக்கும்.
ம் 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 சூப்பர். பாருங்க, சங்கு சக்கரத்துலேயே நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க வெரைட்டியில். அடுத்துங்க சார்.
அடுத்து நம்மளுக்கு விசிலிங் வீல். ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்கும் சார்.
ம் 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 சரி சரி.
விசில் அடிக்கும்போது செம்மையாக இருக்கும், பயங்கர சவுண்டாக இருக்கும் விசிலிங் வீல்.
ம் ம் ஸோ பாருங்க மக்களே, இது சவுண்டு விசிலிங் வருமா? இந்தா பாருங்க, ஒரு குழந்தை கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஸோ அந்த மாதிரி டைப்பில் வரும்.
இது எல்லாமே இது டின் பீர் சார்.
என்ன சார், என்னது டின் குடிக்கலாமா அப்படின்னா?
டின் பீர் இல்லை சார், வெடிக்கலாம்.
செம்மல்ல மக்களே, குடிக்க முடியாது, வெடிக்கலாம். சூப்பரா இருக்கா?
அடுத்து நம்மளுக்கு துப்பாக்கி சார்.
துப்பாக்கிங்களா சார்?
ஆமாம், ஷார்ப் ஷூட்டர்னு சொல்லி ஒரு பாக்ஸுக்கு 2 பீஸ் இருக்கும்.
இது என்ன பண்ணலாம்? ஆ ஆ 2 பீஸுங்களா?
ஆமாம், மல்டி கலரு.
எப்படிங்க சார்?
இந்த இடத்துல தான் ஃபயர் பண்ணணும். ரெட் அண்ட் க்ரீன் இருக்கும், கிராக்லிங் நல்லா சூப்பர் டைமிங்காக இருக்கும்.
கொடுங்க. இங்கே பாருங்க மக்களே, இரும்பு கோட்டையில் டங் டம். சூப்பரா பாருங்க, நல்லா பண்ணிக்காங்க பாருங்க, அட்டையில பண்ணுங்க. உள்ள என்ன சார் ஃபுல்லாமேவா?
ஆமாம்.
ரைட், ஓகே, சூப்பர் இருக்குல்ல, நல்லா இருக்கு பாருங்க, துப்பாக்கி மாதிரி.
அடுத்து நம்ம V2 brand sir.
V2 பிராண்டுங்களா?
Ah, crackling fountain.
so ஃபேமஸான பேருங்களே.
Yes sir, பெரிய company.
ஓ Right right right, okay.
அடுத்தது ஐஎன் ஃபயர் ஹவுஸோட லெமன் ட்ரீ.
ஓ, இந்த மாதிரி பிராண்ட்ல நீங்க வச்சிருக்கீங்களா?
ஆமாம் சார், இது எல்லாமே டாப் 5ல உள்ள கம்பெனி.
பரவாயில்லையே சார், சூப்பருங்க சார். இதையெல்லாம் கேள்விப்பட்ட பேர் நல்ல தரமான ஒரு விஷயம்.
ஃபேமஸான பேர் சார்.
ரைட், ஓகே, சூப்பருங்க சார்.
அடுத்தது நம்ம ஸ்ரீகிருஷ்ணா, Krishna fire ஒர்க்ஸ்னு சொல்லுவோம்.
Sri Krishna. Okay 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 okay. இது என்ன சொல்லுவாங்க, இந்த பென்சில் சொல்லுவாங்களா சார்?
இதில் பென்சில் சார், சின்ன குழந்தைங்க போடுறது.
ஓகே. ஆ ஆ.
50 செகண்ட் வரும். நல்லா சூப்பர் டைமிங். ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்கும் சார்.
ம் ம். 5 பீஸ் இருக்கும் உள்ள.
ஆமாம் சார்.
சூப்பர். அதுலேயே பெருசு பெருசா வச்சிருக்கீங்களே சார். விக்கி மவுஸ் வச்சிருக்கீங்களே சார்.
ஆமாம்.
ஓகே. இது என்ன சார், எந்த மாதிரி சார் இது?
இது மிக்கி ஸ்டிக்குன்னு சொல்லி சார். இது மேலே நம்ம பென்சில் மாதிரி இருக்கும்.
ஆ ஆ.
5 பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸில்.
சரி.
நல்லா சூப்பரான டைமிங் இருக்கும்.
ஆ ஆ.
சின்ன குழந்தைங்க இதை நல்லா என்ஜாய் பண்ணி பட்டாசு வெடிப்பாங்க.
ஓகே. குட்டி குழந்தைகள் மக்களே, இது இப்போ தீபாவளிக்கு பக்கத்தில் இருக்க பார்த்தீங்கன்னா சும்மா விட்டுறாதீங்க. ஸ்வீட் கொடுப்பீங்களா, அந்த குட்டி குழந்தைக்கு இந்த மாதிரி பாக்ஸ் கிஃப்ட் கொடுங்க. ஹாப்பி என்ஜாய் பண்ணுவாங்க, உங்ககிட்ட ஒட்டிக்கிடுவாங்க.
இது எல்லாமே பாம் ஐட்டம் சார்.
இது ஃபுல்லாமேவா Bomb item.
ஆமாம் சார்.
ம்.
இது ஆட்டோ bomb, hydro bomb, king of king, Dracula, Jurassic Park இருக்கிறதுல பெரிய பாம்பு.
ஆ. okay. oh, Jurassic Park. அப்பா பயங்கர ஆபத்தான வெடியா வச்சிருக்கீங்களே.
ஆமாம் சார், எல்லாமே பாம்.
ஆ.
ஏன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாமே இதான் கேட்பாங்க.
ஆமா ஆமா ஆமா. சரி.
அடுத்தது நம்ம ஃபோட்டோ ஃப்ளாஷ்.
ஃபோட்டோ ஃபிளாஷுங்களா?
ஃபோட்டோவில் ஃப்ளாஷ் எப்படி வருமோ அந்த மாதிரி இருக்கும்.
ஓ ஆ சரி.
அடுத்து ஆமாம் சார்.
வித்தியாசமா இருக்கே.
அடுத்தது நம்ம மியூசிக்கல் ராக்கெட்டு.
மியூசிக்கல் ட்ராக்கெட்டுங்களா சார்?
ஒரு பாக்ஸில் 5 பீஸ் இருக்கும்.
இது இப்போ நீங்கள் காமிக்கிறலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆபத்தான காமிக்கிறீங்க, டமால் டுமால்னு காமிக்கிறீங்க.
ஆமாம்
இது வந்து கிளிக் பண்ணி காமிக்கிறீங்க, இது மியூசிக்கில் காமிக்கிறீங்க. இந்த லவ் ரொமான்ஸ் மாதிரி ஏதாவது பட்டாசுகள்
ஆமாம். இந்த மாதிரி இது எல்லாமே ஸ்மோக் ஐட்டம் சார்.
பாருங்கப்பா.
இது எல்லாமே smoke item.
okay.
Blue, yellow, fancy, green.
ஆ ஆ. okay.
ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸ் இருக்கும்.
ம் ம். ஓகே.
நல்லா சூப்பர் டைமிங்காக இருக்கும். ரொம்ப கம்மியான விலையிலேயே அவைலபிளாக இருக்கும்.
சரி சரி. ஸோ என்ன வேணுமோ அப்படியே இருங்க பட்டாசு சார்ந்து.
ஆமாம். இது எல்லாமே நம்ம 4 இன்ச்சு 2020 ஃபவுண்டைனு.
ஆ. ம்.
இது எல்லாமே மும்பை பியூட்டி, தர்பார் அண்டு மதுரை மல்லி.
சரி சரி. ஆ ஆ. மதுரை மல்லியா? என்ன சார் வித்தியாசமா இருக்கு?
ஆமாங்க சார், மதுரை மல்லி சார். உள்ள 3 இல்லை சார், நம்ம கிராக்லிங் தான்.
என்ன உள்ள மல்லி சுத்தி சுத்தி வச்சிருப்பீங்களா? ஓகே.
பக்கா டைமிங் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ. மல்லி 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 மதுரை மல்லி மல்லி. என்னங்க சார் சொல்லுங்க சார் அதை.
இதில் 3 பீஸ் இருக்கும் சார்.
ஓகே.
ஃபவுண்டைன் தான், நல்லா சூப்பரான டைமிங் இருக்கும். வித் கிராக்லிங்கோட பக்காவாக இருக்கும்.
ம் ம். ஓகே. இது ஏன் இந்த பேர் மதுரை மல்லின்ட்டு? ஆ.
கிரியேட்டிவாக வைப்போமே அப்படின்னு சொல்லி இது 2025ஓட புது வரவு சார்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம். புது வரவு. பாரு மக்களே, கிட்டத்தட்ட ஒரு நிறைய பீஸ் வச்சிருக்காங்க. நீங்க மதுரை மல்லியை வாங்கிருங்க, சூப்பரா மனத்தோட தீபாவளி கொண்டாடுங்க.
இது இல்லாமல் எல்லாமே king star, Scooby Doo, Tom and Jerry, இது எல்லாமே சின்ன குழந்தைகளுக்கு உண்டான ஸ்பெஷல் ஐட்டம்.
அடுத்து okay. ம் ம். சரி சரி. சின்ன குழந்தைக்கு ஒரு
இது நம்ம ஃபவுண்டைனில் 5 பீசஸ்.
ம். சரி.
க்ரீனா க்ரீன் மட்டும் இருக்கும். இதில் red, green, red and green எல்லாமே 5 இன் 1 வரும்.
ஆ ஆ. ஒவ்வொரு கலர்ஸ் வந்துடும்.
இதில் ரெட்டு, எல்லோ, க்ரீனு ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலராக இருக்கும் sir.
Okay sir. Okay, variety நிறையா இருக்குங்க.
ஆமாம் சார்.
சூப்பர்.
இது எல்லாமேவும் கொஞ்சம் பெரிய ஷார்ட்ஸ் இல்லாமல் சின்ன ஷார்ட்ஸ்.
ஆ ஆ. ம் ம்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ் இருக்கும்.
ம் ம்.
ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக இருக்கும்.
Okay.
Silver star, night king, gold boom, palm tree, இது எல்லாமே ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஃபங்க்ஷனோட இருக்கும்.
ம் ம். சரி. ஓ.
இது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் சார். கூல் பேபின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
Cool collection.
Cool collection.
உள்ள 5 பீஸ் இருக்கும்.
சரி.
5மே 5 விதமாக இருக்கும்.
ஓ ஆமாம் சார், அந்த பாக்ஸ்லேயே கலர்ஸ் போட்டிருக்கு, அப்படி 5 விதமாக போட்டிருக்கு.
இது சின்ன பீஸு தான். ஆமாங்க சார், 5மே 5 விதமாக இருக்கும்.
ஓகே. 1 2 3 4 5 அந்த மாதிரி போட்டிருக்கு.
இதில் ஒரு 2 இன்ச்சு பைப்பில் என்ன ஃபங்க்ஷன் வருமோ இந்த சின்ன பீஸில் அவ்வளோ ஃபங்க்ஷன் இருக்கும்.
ம் ம்.
அடுத்தது நம்ம சவுண்டு மேரேஜ். மேரேஜ் அப்போ எப்படி ஒரு பேப்பரெல்லாம் வெடிச்சு வெடிப்பாங்களோ அதுபோல் உள்ள 3 பீஸ் இருக்கும்.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம். ரைட்டு. கண்டிப்பாக.
மூணுமேவும் நல்லா சின்ன குழந்தைங்க என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ. ஓ, அடுத்து என்னங்க சார்?
அடுத்தது பம்பரம் சார்.
ஆ ஆ.
சின்ன குழந்தைங்க எல்லாமே பம்பரம் சுற்றி விளாண்டுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை பொருத்தி விளையாடலாம். ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும்.
சரி சரி.
இதுலேயுமே multi colour red and green இருக்கும். நல்லா சூப்பர் டைமிங்காக இருக்கும்.
ம் ம். சரிங்க சார்.
அடுத்தது விஸ் சக்கர்.
ம் ம்.
நம்ம விசிலிங்லேயும் 2 பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸுக்கு.
ம் ம். ம் ம். சரி.
நல்ல டைமிங்கோட இருக்கும். பாம் பாம்.
இது என்னங்க சார்? Bomb bomb.
ஆமாம் சார், வனிதா பிராண்டோட இது.
பாம் பாம் என்ன சார்? ஓ ஓ
எல்லா வெடியுமே தண்ணி பட்டவொடனே அணைஞ்சிரும்.
சரி.
இந்த வெடியை பொறிச்சு தண்ணிக்குள்ளே போட்டாலும் வெடிக்கும்.
ஓ, இதான் ஸ்பெஷலுங்களா?
ஒரு இதான் ஸ்பெஷல் சார்.
சூப்பர். தண்ணிக்குள்ள போட்டால் வெடிக்குமா?
பொறிச்சு தண்ணிக்குள்ளே போட்டாலும் வெடிக்கும் சார்.
ஓ சரி, ஆமாம்.
மற்றதெல்லாம் போட்டால் அணைஞ்சிரும். இது தண்ணிக்குள்ளே போட்டால் வெடிக்கும். ஒரு பாக்ஸில் 30 பீஸ் இருக்கும் சார்.
ஆ
ரேட்டு ரொம்ப கம்மியான ரேட்டு தான்.
சரி சரி.
சின்ன குழந்தைகளுக்கு ரொம்ப ரெண்டுலேயுமே வெடிக்கலாம்.
ஆக்சுவலாக தரையில் போட்டு வெடிக்கிறதா தண்ணியில் போட்டு வெடிக்கிறதா? ரெண்டுலையுமே வெடிக்கும்.
அடுத்து selfie stick sir.
Selfie stick. ஓ
எல்லாருமே ஃபோனில் செல்ஃபி எடுக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
இப்போ செல்ஃபியில் ஒரு ஃப்ளாஷ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வரும்.
ம் ம்.
நல்லா சூப்பராக டைமிங்காக இருக்கும் சார்.
எப்போ நல்ல வேலை சொன்னீங்களே, நான் கூட செல்ஃபி மாதிரி பிடிச்சிக்கணும்னு நினச்சேன்.
நம்ம செல்ஃபி மாதிரி இப்படி கையில் வச்சுக்கிடலாம்.
Right right.
ஸ்டிக்கில் வந்து நம்ம ஃபோட்டோ ஃப்ளாஷ் மாதிரி நல்ல டைமிங் 30 செகண்ட் 40 செகண்ட் வரைக்கும்.
ஆ ஆ. ஸோ மக்களே இதை பாருங்க, நீங்கள் நேரடியாக வரீங்க இல்லாட்டி கடை நம்பர் இருக்கு. இந்த மாதிரி வெடிகளை வெடிக்கிற போது எப்படி யூஸ் பண்ணுற கேட்டு தெரிஞ்சுங்க. இந்த நேம் போட்டுருக்கா நீங்கள் அப்படி பயன்படுத்தாதீங்க, எப்படி வெடிக்கின்ற கேட்டு தெரிஞ்சுங்க மக்களே. ஏன்னா இந்த வெடின்றது கொஞ்சம் ஆபத்தானதான், அதை சேஃபாக பயன்படுத்துங்க மக்களே.
அடுத்து multi colour smoke.
Okay, multi colours இருக்கக்கூடியதா?
நார்மலாக ஒரு பீஸில் ஒரு கலர் தான் வரும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க.
ஓகே ஓகே.
ஆனால் இந்த பீஸில் ஒரே பீஸில் 3 வகையான கலர் வரும். நல்ல மேரேஜ் ஃபங்க்ஷன் நல்லா சூப்பராக சின்ன குழந்தைங்க பெரிய ஆளுங்க எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம்.
அதான் மல்டி கலர்ஸ். சரி சரி சரி. ஸ்மோக்கில் வரக்கூடியது.
நல்லா சூப்பர் டைமிங்காக இருக்கும்.
சரிங்க சார். சார் நம்மக்கிட்ட டிஸ்கவுண்ட் ஆஃபர் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஆமாம் சார், ஸ்பெஷலாக கொடுக்குறோம்.
என்னங்க சார்?
85% டிஸ்கவுண்ட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓ 85 சூப்பர்ல.
இந்த பர்சன்டேஜ் நம்ம ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் வச்சுருப்போம்.
ஆ ஆ.
செப்டம்பர் மந்த் வரைக்கும் இருக்கும்.
ம் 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 ம்.
அதுக்கப்புறம் நம்ம கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலே உள்ளது பார்த்தீங்கன்னா எல்லாமே 2 இன்ச்சு 3 பீஸ்ன்னு சொல்லுவாங்க. அது அதிகமாக ரன்னிங் ஆகிற மூவிங் உள்ள Product wonder eco flash.
சரி சரி. ம் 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 ம். Okay.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பைப் எல்லாமே நைட்டில் தான் எல்லாமே வெடிச்சு பார்த்துருப்போம்.
ம் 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 ம்.
ஆனால் இது பகல்லே போய் மேலே மட்டும் பயங்கர சவுண்டாக இருக்கும்.
ஓ ஓ.
ஆனால் ஃபங்க்ஷன் இருக்காது.
ஓகே ஓகே ஓகே.
பகலில் வெடிக்கிற பைப்பு சார். இது 2025ஓட புது வரவு.
ம் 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 ம்.
நம்மளுடைய டபுள் பால் ஒரே பீஸ் இருக்கும், 2 ஃபங்க்ஷன் இருக்கும்.
டபுள் பால்ஸ்
பார்க்கறதுக்கு செமையாக இருக்கும்.
அதிலே போட்டிருக்கு, டபுள் பால் போட்டிருக்கு.
அதிலே இருக்கும் சார்.
ஓகே.
அடுத்தது லெஜெண்டோடைய 3 பீஸு 3 இன்ச்சில் 2 பீஸு சார். ஒரு பாக்ஸில் 2 பீஸ் இருக்கும்.
சரிங்க சார். ஓகே ஓகே.
அடுத்து நயகரா ஃபால் கிரீன், நயகரா அருவி மாதிரி கொட்டும்.
ம் ம்.
எட்ஜில் வரும்போது கிரீன் கலர் பால் மாதிரி வந்துடும். NSPயில் நான் 5 இன்ச்சு பைப்பு சார்.
இதெல்லாம் பெரிய ஐட்டம் என்ன சார்?
இது எல்லாமே பயங்கரமாக பெரிய ஐட்டம்.
Right, okay. So ஸோ சின்ன விஷயத்துல வந்து பெரிய ஐட்டம் வரையும் நம்மக்கிட்ட இருக்கு.
ஒரு வெடி வெடிச்சாலும் தரமாக இருக்கும். எல்லாமே A to Z இருக்குது.
ஓகே ஓகே. சரி sir.
ஸ்ரீகிருஷ்ணாவுடைய 5th Sense. நம்ம சின்ன பீக்காக் பார்த்தோம், இது படா பீக்காக்கு.
ம் ம். ஆமாம், பெருசாக இருக்கிறது பயங்கரம்.
கிட்டத்தட்ட 40 செகண்ட் வரைக்கும் இருக்கும். பயங்கரமாக இருக்கும். அந்த ஏரியாவே அந்த தெருவில் போட்டிங்கன்னா தெருவே உங்களை தான் வேடிக்கை பார்க்கும்.
ம் ம் ம். அடேங்கப்பா.
அந்த அளவுக்கு செமையாக இருக்கும்.
ஓ ஓகே.
அடுத்து ஜிங்கிள்ஸ்னு சொல்லி நம்ம நார்மலாக 30 ஷர்ட்டு மல்டி கலர் பார்த்துருப்போம்.
ம் ம் ம்.
இதில் 30 ஷர்ட்டு விசில், ஒவ்வொரு ஷாட்டும் ஒரு விசில் அடிக்கும், சூப்பராக இருக்கும்.
சரி சரி. ஓகே.
அடுத்து 12 ஷாட்டு, 12 ஷாட்லேயுமே மல்டி கலர் அந்த ஸ்பங்கா கம்பெனியோட 12 ஷாட்.
சூப்பராக இருக்கும். ம் ம் ம்.
அடுத்து 30 ஷாட்லேயே நம்ம 2 வெரைட்டியாக வச்சிருக்கிறோம்.
ஓகே.
லோ பட்ஜெட்லேயும் வச்சிருக்கோம், ஹையர் ரெண்டும் வச்சிருக்கோம்.
சரி.
விருப்பறவங்க அந்த படி வாங்கிக்கலாம்.
ம்.
30 ஷாட்டு, அடுத்து 60 ஷாட்டு, 120 ஷாட்டு, அடுத்து எட்ஜில் பிளாக்பெரி 240 ஷாட்டு.
ஆ ஆ. ஓகே. 240 ஷார்ட்.
விருப்பப்பட்டால் 500 ஷாட் வரைக்கும் நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது சார்.
ஆ. ஓ பயங்கரம் நிறையாங்க சார்.
எஸ்,
ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் 200 வாட்டி சொன்னீங்க சார், அவ்வளோதானே?
இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது சார்.
ஓகே.
இப்போ நிறைய வெரைட்டி நம்ம ஷாப்பில் விசிட் பண்ணி பார்த்தோம்.
ஆமாம்.
நேரில் வந்தாலும் நீங்கள் வாங்கிக்கிடலாம்.
ம் ம்.
அப்படி இல்லைனாலும் நாங்கள் உங்களுடைய வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கோம். ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஓகே.
எப்பயுமே ஒரு சேஃபான டிஸ்டன்ஸோட நீங்கள் குழந்தைய உங்கள் கண் முன்னாடி பார்த்து நீங்கள் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க.
ம்.
என்றும் உங்களை மகிழ்வித்து மகிழும் நான் உங்கள் பட்டாசு பாண்டி. நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சிங்க சார். நன்றிங்க Sir.
Thank you sir.